சவார்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோச்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை கூறி மாண்புகாவை முன்னோர் நிறைவேற்றி மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே தற்போது இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக சட்டமன்ற பேரவை மரபுகளின்படி ஆளுநர் அவர்களின் உரை நிகழ்ந்துள்ளது மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் தனது உரையினை வாசித்த பின்னர் பேரவைத் தலைவராகி தாங்களும் அரசு தயாரித்த உரையினை உரையின் தமிழாக்கத்தினை அவையில் வாசித்தீர்கள் இது தொடர்பாக சட்டப்பேரவை விதி பதினேழை தளர்த்தி பின்வரும் தீர்மானத்தினை இப்பேரவையில் முன்மொழிகிறேன் தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இந்த முதல் து கூட்டில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சமர்க்கப்பட்ட ஆளுநர் உரை இந்த மாண்பகை மன்றத்திற்கு வழங்கப்பட்டபடியே அவை குறிப்பில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன் கருதுகிறேன் மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன் மறுப்போரே இல்லை தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது இன்று மாண்முக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கனவில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆளுநர் உரையின் ஆங்கிலம் மற்றும் தமிழில் அச்சிடப்பட்ட பகுதிகள் மட்டுமே அவை குறிப்பில் இடம்பெறும் வேறு எவையும் அவை குறிப்பில் இடம்பெறாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்முக ஆளுநர் அவர்கள் நாட்டுப்பண்ணு இசைத்தல் குறித்து இங்கே ஒரு கருத்தை குறிப்பிட்டார்கள் அது தொடர்பாகவும் பின்வரும் விவரங்களை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன் நாட்டுப்பண்ணு இசைத்தல் குறித்து நம்முடைய மாண்முக ஆளுநர் அவர்கள் எனக்கு கடந்த ஆண்டே கடிதம் எழுதி இந்த பிரச்சனையை ஏற்கனவே தீர்க்கப்பட்டு விட்டது ஆளுநர் உரை இந்த இன்றைய நிகழ்வு என்பது அரசமைப்பு சட்டம் உறுப்பு நூற்றி எழுபத்தி ஆறு ஆறு ஒன்னின் கீழான மாண்முக ஆளுநருக்கு உள்ள கடமை அந்த கடமையை நிறைவேற்ற இன்றைக்கு மாண்முக ஆளுநர் அவர்கள் இப்பேரவைக்கு வருகை தந்துள்ளார்கள் அது நிறைவேற்றப்பட்டு விட்டது இப்பேரவை எப்போதும் மரபுகளை மதித்து பின்பற்றி வருகின்றது அந்த வகையில் ஆளுநர் உரையின் தொடக்கத்திற்கு முன்பு தமிழ்தாய் வாழ்த்தும் இந்நிகழ்வின் பின்னர் நாட்டு பண்ணும் பாடப்பட்டு வருகிறது என்பதை மான்மிக உறுப்பினர்களுக்கு மேலான கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அரசு ஆளுநர் உரைக்கு தயாரிப்புகளை எல்லாம் அவர்களுடைய ஒப்புதல் பெற்று அதை வாசிப்பதற்காக வந்தார்கள் வந்த இடத்தை நான் அதை குறைவாக வாசித்தார்கள் அதை குறையாக நான் சொல்ல விரும்பவில்லை ஆனால் அதன்பின் ஜனகணமன பாடியிருக்க வேண்டும் முதலில் என்று ஒரு கருத்தை சொன்னார்கள் அதாவது எல்லோருக்கும் நிறைய கருத்துக்கள் இருக்கு அவற்றையெல்லாம் பேசுவது மரபல்ல மிக உயர்ந்த பதவியில் இருக்கின்ற மாண்முக ஆளுநர் அவர்களை இந்த அரசு முதல்வர் முதலமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ கருத்து கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் மாண்போடு நடத்துவதுதான் இந்த தமிழக அரசினுடைய பண்பு முதல்வருடைய பண்பு அதில் மாற்றமில்லை நம்முடைய மாண்முக ஆளுநரை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் உங்கள் மனதில் இருப்பதை நீங்கள் சொன்னீர்கள் எங்கள் மனதில் இருப்பதை இவ்வளவு பெரிய வெள்ளம் புயல் ஏற்பட்டிருக்கின்றது ஒரு பைசா கூட நிதி தரவில்லை பல லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய மாண்புமிகு கேர் பண்டில் இருந்தாவது ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை ஐயா வாங்கி தந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் கேட்கலாமே நீங்கள் சவார்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோச்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை கூறி மாண்புகாவை முன்னோர் அவர்கள் பேரவைத் தலைவர்களே இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக சட்டமன்ற பேரவை மறைவுகளின்படி மாண்மிகு அவர்களின் உரை நிகழ்ந்துள்ளது ஆளுநர் அவர்கள் தனது உரையினை வாசித்த பின்னர் பேரவைத் தலைவராகி தாங்களும் அரசு தயாரித்த உரையினை உரையின் தமிழாக்கத்தினை அவையில் வாசித்தீர்கள் இது தொடர்பாக சட்டப்பேரவை விதி பதினேழை தளர்த்தி பின்வரும் தீர்மானத்தினை இப்பேரவையில் முன்மொழிகிறேன் தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இந்த முதல் கூட்டத்தொடரில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சமர்க்கப்பட்ட ஆளுநர் உரை இந்த மாண்பகை மன்றத்திற்கு வழங்கப்பட்டபடியே அவை குறிப்பில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்வெடுகிறேன்